கொத்தனார் வேலை பார்க்குறேன். இந்த கட்டட வேலை உடம்பு வலின்னு சொல்லிட்டு அப்பப்போ குடிக்க ஆரம்பித்தாங்க. கொஞ்ச நாளில் குடிச்சே ஆகணுன்ற மனநிலைமைக்கு வந்துட்டேங்க. போக போக இந்த குடிப்பழக்கம் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியலைங்க. வேலை செய்யணும்னாலே குடிச்சே ஆகணுன்ற மனநிலைமைக்கு வந்துட்டேங்க. குடிக்கலைன்னா கை காலெல்லாம் நடுங்கும், பதட்டமாகும். வேலையில் இருக்கும்போதே மேஸ்திரி தெரியாமல் குடிப்பேங்க. வேலை முடிஞ்ச உடனே குடிப்பேங்க. இந்த குடி மட்டும் இல்லை, என்கிட்ட சிகரெட் பிடிக்கிற பழக்கமே இருந்துச்சுங்க. பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைஞ்சேங்க. அந்த அளவுக்கு என் புத்தியை குடி மறைச்சிடுச்சு. சொன்னால் அசிங்கங்க. குடிக்க காசு இல்லாமல் ஒயின் ஷாப் வாசலில் நின்றுக்கிட்டு வர்றவங்க போகிறவங்க கிட்ட எல்லாம் கட்டிங்க்கு கெஞ்சி இருக்கேங்க. ஒரு நாள் வயிறு வலிக்க ஆரம்பிச்சதுங்க. என் பொண்டாட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனான். அங்கே டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு குடிச்சு குடிச்சு வயிறெல்லாம் புண்ணாயிருச்சு, இனிமேல் குடிச்சிங்கன்னா காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போதாங்க உடஞ்சி அழுதேன். இந்த குடியால் நாசமாக போய் நிற்கிறோமே, என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு ஒன்றும் சேர்க்கலையே, என்ன பண்ணுறதுன்னு என் ஒய்ஃபுக்கிட்ட சொன்னேன். அவங்க தான் டிவியில் வந்து addictionkiller மருந்தை வாங்கி சாப்பாட்லேயும் டீயிலையும் காஃபிலையும் கலந்து கொடுத்தாங்க. இந்த addictionkiller மருந்து எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் குடிக்கிறதில்ல, ஸ்மோக் பண்ணுறதில்ல, ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த addictionkiller தாங்க.
நம்ம addiction killer 100% natural, no side effect, GMP AYUSH இந்த மாதிரி எல்லா விதமான கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டையும் பெற்றது. அதனால பாதுகாப்பானது. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
நம்ம addictionkiller மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான். எந்த போதை பழக்கமா இருந்தாலும் அதுல இருந்து சுலபமா மீண்டு வந்துடலாம். பல வருஷமா போதைக்கு அடிமையா இருந்தாலும் அவங்கள முற்றிலும் போதை பழக்கத்துல இருந்து மீட்டு எடுத்துடலாம். உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகளற்றது, இமயமலை அடிவாரத்தில் இருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.